அவருடைய துன்பங்கள் இன்பமாக மாறியது என்று நாம் காண்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இன்றைய தினம் நம்முடைய பகுதியிலே இந்த வளர்ச்சிக்காக நாம் குறிப்பாக நல்ல மழைக்காக இத்திருப்பை நாம் ஒப்புக் கொடுப்போம். இறைவன் அன்னை வழியாக நம்முடைய குடும்பங்களில் பல உபகாரங்களை செய்திருக்கின்றார்கள். எனவே அதற்காக நன்றியாக இத்திருப்பை நாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இன்று குறிப்பாக ஜான் மரிய வியானி அனைத்து குருக்களுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். குறிப்பாக பங்கு தந்தையருடைய பாதுகாவலர். எனவே நம்முடைய பங்கு தந்தைக்காக அவருடைய கருத்துக்களுக்காக குறிப்பாக இந்த திருப்பலி நாம் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் தாமே இடைவிடா சகாய அன்னையின் வழியாக தொடர்ந்து இடைவிடாமல் நம்முடைய வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் இறை ஆசிரியர் தங்க வேண்டும் என்று சொல்லி இது உருக்கமாக திருப்பலி நாம் ஒரே குடும்பமாக இணைந்து நாம் மன்றாடுவோம். தூய மறைநூல்களை கொண்டாட தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய குற்றங்குறைகளை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியென ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான
மிகுந்த பற்று கொண்டவராக இருக்கின்றாராம். இரண்டாவதாக நற்கருணை ஆண்டவர் முன்பாக ஒரு நாள் 15 முதல் 16 17 மணி அளவில் அவர் ஆலயத்தில் இருந்து ஜெபிப்பது உண்டு என்பதை இவருடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு சான்று பகர்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இந்த இரண்டுமே அவர் ஒரு குருவாகுவதற்காக ஒரு அடித்தளமாக இந்த இவருடைய வாழ்வை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே அன்பிற்கினியவர்களே, இவருடைய வாழ்வில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இந்த இரண்டு பாடங்கள், ஒன்று, நாம் அன்னை மரியாளிடம் நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, வாழ்வில் எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் இடைவிடாமல் நாம் அன்னையையும் நற்கருணை ஆண்டவர் மீது பற்றி கொண்டு நாம் ஆண்டவரையும் அன்னை மரியாளை பற்றி கொண்டு வாழ்கின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய குறிக்கோள்கள், நாம் முன்னெடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றியின் பாதையிலே பயணம் செய்யும். தடைகள் ஏராளமாக வந்தாலும், தடைகள் எத்திசையில் வந்தாலும் நிச்சயமாக நமக்கு துணையாக அன்னை மரியாளும் அந்த நற்கருணை ஆண்டவரும் இருக்கின்றார் என்பதில் நாம் மாறிவிடக்கூடாது. அன்பிற்கினியவர்களே, இன்றைய நாளில் வாசிக்கப்பட்ட இறைவார்த்தை நம்முடைய சிந்தனைக்காக, அந்த அப்பத்தினால் மட்டும் நாம் உயிர் வாழ்வதில்லை, மாறாக ஆண்டவரிடம் வருகின்ற ஒவ்வொரு வாய்ச்சொல்லின் வழியாக நாம் உயிர் வாழ்கின்றோம் என்பது ஒரு சான்றாக நம்முடைய காலம். முந்தைய நாளில் முதல் வாசத்திலே மோசே ஆண்டவரை பார்த்து தன்னுடைய கூக்குரலை, அவருடைய வாழ்வில் ஏற்படுகின்ற துன்பத்தை ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபமாக ஒரு ஏறெடுக்கின்ற ஒரு முயற்சியை நாம் காண்கின்றோம். அவருடன் கொடுக்கப்பட்டுள்ள அந்த மக்கள் மோசேக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுக்கின்றார்கள். நம்முடைய வாழ்விலும் இப்படிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய பழைய வாழ்வானது எப்பேற்பட்ட வாழ்வாக இருந்திருக்க கூடும் என்று சொல்லி நாம் சிந்திக்க பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய முதியவர்கள், பெரியவர்கள், நம்முடைய பெற்றோர்களுக்கு கேட்டால் நமக்கு தெரியும், அப்பொழுது பணம் இல்லை, அவர்கள் யாரும் படித்தவர்கள் இல்லை. ஆனால் அவரிடம் இருந்தது தானியங்களும் பொருட்களும். கொடுப்பது பொருளாக, பெறுவது பொருளாகவே இருந்தது. அவர்கள் வறுமையில் வாடினாலும் இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய கால சூழ்நிலை எல்லோரிடத்திலும் பணம் உண்டு. நாம் இருப்பதை நான் நிம்மதியாக வாழ்வதில்லை, எனக்கு இன்னும் அதிகமாக வேண்டும். கடந்த காலத்தை விட இன்றைய காலம் நாம் நிம்மதியாக வாழ்கின்றோம். எதிர்காலம் நிச்சயமாக நம்முடைய நம்பிக்கை நாம் நிம்மதியாக வாழ்வது என்பதுதான். ஆனால் நம்முடைய எதிர்நோக்கு அந்த இஸ்ரேல் மக்களைப் போல அந்த அடிமைகளாக இருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் மோசே வழியாக அந்த வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அழைத்து செல்கின்றார். அவர்கள் வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு செல்கிறார் என்பது முக்கியமல்ல. அந்த நேரம் அந்த நிமிடம் அவர்கள் துன்பப்படுகின்றார்கள் என்று சொல்லி அவருடைய வேதனையை மோசேயிடமும் கடவுளிடம் காட்பதை நாம் இன்றைய நாளில் முதல் வாசனை கேட்கின்றோம். ஆனால் கடவுள் எப்பொழுதும் துணை இருக்கின்றார். ஒருவேளை அந்த நேரத்தில் எது தேவையோ அதை ஆண்டவர் அந்த இஸ்ரேல் மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது அவர்களுக்கு புரியவில்லை. எனவே நம்முடைய வாழ்வானது இந்நிமிடம் வரை நாம் உயிரோடு வாழ்கிறோம் என்றால் அது இறைவனுடைய தயவின் வழியாக மட்டுமே. எனவே இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய வாழ்வானது முழுவதும் இறைவனுக்காக என்று சொல்லி வாழ வேண்டும். நம்முடைய வாழ்வில் நாம் வளர்ச்சி அடைய வேண்டும். இன்னும் அதிகமாக நம்முடைய செல்வத்தை பெருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பொறாமைப்படுவதல்ல, இறைவனுக்கு எதிராக முணுமுணுப்பதல்ல. மாறாக நாம் என்றும் இறை பக்தியுடனும் இறையச்சத்துடன் வாழ்கின்றோமா என்று சிந்திக்க பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எத்தனை நபர்கள் நற்கருணை ஏற்பாடுகளும் செய்தார்கள் என்று சொல்லி அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சான்று பகிர்ந்து அன்பிக்கின்றீர்களே. எனவே இந்த புனிதரை போல தன்னுடைய வாழ்வானது ஏழ்மையாக இருந்தாலும் அவருடைய திறமையும் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவனை என்னுடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகம் அல்ல, இந்த உலக செல்வம் அல்ல, இறைவனை என்று சொல்லி தன்னை முதன்மைப்படுத்துகின்ற பொழுது அவர் எப்பேற்பட்டவராக இருந்தது போல நாமும் வாழ நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நாள் நிறைவார்த்தை போல அந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இரண்டு வகையை நாம் காண்கின்றோம். ஒன்று, மக்கள் மீது பரிவு கொள்ளுகின்றார். இரண்டாவது, அவருடைய தேவையை பூர்த்தி செய்கின்றார். ஆம் அன்பிற்கினியவர்களே, நம்முடைய தேவைகளை ஆண்டவர் ஆய்ந்து அறிந்திருக்கின்றார். எனவே நம்முடைய தேவைகளை நாம் சொல்வதற்கு முன்பாக நான் அவருடைய பிள்ளைகளாக இருக்க தகுதி உள்ளவனாக இருக்கின்றேனா என்று சொல்லி சிந்தித்து பார்த்து அன்னையின் முன்பாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்பாகவும் நான் நிற்கின்ற பொழுது நிச்சயமாக
அருளறிந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இங்கு கூடி ஜெபிக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்காக மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணோலிகள் நிறைவேறுவது போல மண்ணோலிகள் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென்.
அருளறிந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
நமது பங்கு குருக்களுக்காகவும் அனைத்து குருக்களுக்காகவும் மன்றாடுவோம். விண்ணோலிகள் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுள்ளம் விண்ணோலிகள் நிறைவேறுவது போல மண்ணோலிகளும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதீயும், தீமையிலிருந்து ரட்சித்தருளும். ஆமென்.
அருளறிந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்கள் ஆசீர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலே வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
அன்பானவர்களே, இன்று புனித ஜான் மரிய வியானி மறை பரப்பாளருடைய பணியாளருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். இந்த திருவிழாவானது எல்லா குருக்களின் பாதுகாவலராக இருக்கும் மரிய வியானியின் திருவிழாவாக இருக்கிறது. ஆதலால் குருக்களின் தின விழா இன்று. அதனால் நமது பகுதி மக்கள் உங்கள் அனைவரின் சார்பாக நமது உதவி பங்கு தந்தைக்கும் நமது பங்கு தந்தைக்கும் முதன்மை குருக்களுக்கும் குருக்கள் தின விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்களுடைய பணி சிறக்க முழு ஆயுளோடும் உடல் உள்ள ஆன்ம சுகத்தோடு இருக்க நாம் இறைவனிடம் மன்றாடுவோம். அன்பானவர்களே, கடந்த மாதம் நமது பங்கு தந்தையோடு சேர்ந்து முடிவெடுத்தது போல இந்த மாதம் 17ஆம் தேதி நமது இடைவிடா சகாய அன்னையின் திருவிழாவை கொண்டாட நாம் திட்டமிட்டோம். அதனுடைய நோட்டீஸ் அச்சாகிவிட்டது. பங்கு தந்தையின் சார்பாகவும் உதவி பங்கு தந்தையின் சார்பாகவும் இதை படித்து நமது பகுதி மக்கள் அனைவரையும் நம் திருவிழாவுக்கு அழைக்கிறேன். இடைவிடா சகாயமாதாவின் வருடாந்திர திருவிழா அழைப்புதல், சகாயமாதா நகர், மேட்டுத்தெரு, Martalli, அனூர் தாலுகா. அன்புடையீர், நிகழும் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இடைவிடா சகாயமாதா தேர் திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருப்பதால் அன்னையின் பக்தர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் திரண்டு வந்து திருவிழாவில் பங்கு பெற்று அன்னையின் வழியாக ஆசீரை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கிறோம். 16/8/2025 சனிக்கிழமை காலை 10:30 மணிக்கு சகாயமாதா நகர் நமது கெபியில் கொடியேற்றம். தொடர்ந்து சகாயமாதா நகர் அருகில் உள்ள வனப்பகுதியில் உள்ள கெபியில் ஜெபமாலை மற்றும் திருப்பலி நடைபெறும். 17/8/25 ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு சகாயமாதா நகர் மேட்டுத்தெரு கெபியில் ஜெபமாலை, திருப்பலி, தொடர்ந்து ஊரை சுற்றி தேர்பவனி வரும். அதன் பின் பக்தர்கள் அனைவருக்கும் நமது பகுதி மக்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும்.
இதனுடைய சிறப்பு மறையுரையை நமது பங்கு தந்தையை ஏற்றுள்ளார். நமது சிறப்பு மறையுரையாளர் நமது பங்கு தந்தை முனைவர் எம். வின்சென்ட் அவர்கள். 18/8/2025 திங்கட்கிழமை மாலை 5:30 மணிக்கு ஜெபமாலை மற்றும் திருப்பலி கொடி இறக்கம் நடைபெறும். அனைவரும் அதில் பங்கு கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்ஙனம் அன்போடு அழைக்கும் அருட்பணி முனைவர் எம். வின்சென்ட் பங்கு தந்தை மற்றும் உதவி பங்கு தந்தை, கன்னியர்கள், சகாயமாதா நகர் பகுதி மக்கள், சகாயமாதா நகர், மேட்டுத்தெரு. இப்படியாக அச்சடிக்கப்பட்டு எல்லா நமது பங்குகளுக்கும் கொடுக்கப்படும். இப்பொழுது இந்த வருடம் நமது பங்கில், நமது பகுதியில் திருவிழா முடிந்த பிறகு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் நமது பகுதி மக்கள் உங்கள் தாராள நன்கொடையை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பலி முடிந்தவுடன் திருவிழா பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதற்காக நமது தாய்மார்களும் பெரியோர்களும் வாலிபர்களும் இங்கே இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது பகுதி மக்கள் நல்ல மழைக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து பொங்கல் வைத்திருக்கிறார்கள். திருப்பலி முடிந்த பொங்கல் உணவை உண்டு செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அன்பிற்கினியவர்களே, இந்த திருவிழாவானது வேற